அபி கொஞ்ச என்ன சாப்பிடுனா ஏ மாமா நான் ஒரு மாமா போடுதனா இந்த போடுங்க மடு ஊட்ற டேய் இப்போ என்ன பண்ணுன்றா அவளு கூட்லல எனக்கு கூட்டு எதை இவளுக்கு கொடுத்தால இவளுக்கு வேணும் அட முடிச்சு வந்துருவா இந்த இப்போ சந்தோஷமா அவளு எது கொடுத்தால எனக்கு கொடுங்கனா அப்பதான் நான் சந்தோஷமா இருப்பேன் 1 hour later அபி இந்த ஐ ஏய் அவளுக்கு எது கொடுத்தால எனக்கு கொடுன்னு சொன்னல அதை போய் நான் மறப்பனா அவளுக்கு எது கொடுத்தாலும் உனக்கும் குடுப்பேன் இந்த ஐ அபி வீட்ல போய் மாமா ஒரு செல்ல எடுத்து போ ஏ பைத்தியம் அவளுக்கு எது குடுத்தாலும் அத விட ரெண்டு மடங்கா நான் உனக்கு குடுப்பேன் நீ மாமா தெரியாம செல்ல கீழ போட்ட மாமா எது செல்ல கீழ போட்டியா ஐயோ என்ன போய் செல்லன்னு மாமா ஆமால உனக்கு விட டபுள் மடங்கா அவளுக்கு குடுக்குறேன் மோதி ஏய் <laughs> hey, you! <eating. coughs>